ஹாய், இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேவா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி நடந்த சம்பவம், நீங்களும் அதை வந்து தெரிஞ்சுக்கங்க. பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க. அது என்னன்னா, காலையில் எந்திரிச்சு 6 மணிக்கு வாசல் தெளிச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். நாங்கள் எப்போதும் டோர் க்ளோஸ் பண்ணியிருப்போம், க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்போம். நாங்கள் வாசல் தெளிச்சிட்டு வந்துட்டா அப்போ நாங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம். அப்போ ரெண்டாவது என்ன ஆயிடுச்சுன்னா, வாட்ரு வந்து 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு தான் காவேரி வாட்ரு வரும் இங்கே. அப்போ நாங்கள் இன்றைக்கி வரும்ன்ட்டு நாங்கள் எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கணும். இந்த டைம்னு கிடையாது, எந்த டயத்தில் வேணால் விடுவாங்க. நம்ம பார்த்துக்கிட்டே இருந்து தான் பிடிக்கணும். ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை குடம் பிடிக்கல அத்தனை குடம் பிடிச்சிக்கலாம். ஒரு 10 குடம் தான் தண்ணி வரும். ஒரு 1/4 மணி நேரம் அல்லது 20 நிமிஷம் தான் தண்ணி வரும், அதுக்கு மேலே வராது. அதுக்குள்ளே நம்ம தண்ணி பிடிச்சிக்கணும். அதனால் நான் என்ன பண்ணேன், எட்டி பார்க்கலான்ட்டு நாங்கள் ரெடியாக இருந்தோம். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கதவை நாங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாருமே எங்கள் ஏரியா வந்து டவுன்னால டவுனில் எல்லாமே டோர் க்ளோஸ் ஆகி தான் இருக்கும். அதனால் நாங்களும் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தோம். நாங்கள் டோர் க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ஓப்பன் பண்ணினோம். அப்போ வாசலில் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்துச்சு. அது என்னான்னு சொல்கிறேன் வாங்க. இப்போ எங்கள் கதவு டால் போட்டிருக்கோம், தெரியுதா? அந்த டால் வந்து ஓப்பன் பண்ணணும் பாருங்கள். இப்போ இதை சவுண்டு கேட்குதா? ஓப்பன் ஆனால் இது மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியில் போனால் அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. கரெக்டாக பார்த்து இப்படி கால் எடுத்து வைக்கலான்னு இருங்க, பேக்ரவுண்டில் வந்துடுச்சு. என்னன்னா, இந்த இடத்துல தெரியுதா? இந்த இடத்துல பாம்பு வந்து படுத்துக்கிச்சு. அது என்ன பாம்புனா கரும் சாரை. நல்லா மொத்தமாக நம்ம வளர்த்திக்கு மேலே இருக்கும் அந்த பாம்பு. அதுக்கப்புறம் சவுண்டு கேட்டு இப்படியே வர இருங்க, இப்படியே வந்துருச்சு. இப்படியே வந்து இந்த சைடு போயிடுச்சு. அங்கிட்டு போய் குதிச்சிருச்சு. அந்த கடைசியில் இங்கிட்டு இந்த ஓப்பனில் குதிச்சு இந்த பக்கம் போய் அந்த குச்சியில் ஏறிச்சு. அந்த கம்பி தெரியல, கம்பியில் ஏறிடுச்சு. இந்த ஓட்டை தெரியுதா? இந்த ஓட்டை ஒன்று தெரியுதான்னு பாருங்க. அந்த ஓட்டைக்குள்ளே பூந்து வெளியில் போயிடுச்சு. அப்புறம் கற்று கத்துன்னு கத்தி எப்படியோ எல்லோரும் வந்து அதை அடிச்சிட்டோம். அப்போ எது ஃபோட்டோலாம் எதுவும் எடுக்க முடியல. ஏன்னா நான் பயத்தில் இருக்கிறேன். அது ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். நான் டவுன் ஏரியா இல்லை, கிராமத்தில் இருக்கவங்களுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம். நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்கறனால பயம், பயங்கரமான பயத்தில் இருந்தேன். அப்புறம் அதனால் நான் எடுக்கலை, வேறு ஒரு காரணமும் இல்லை.
உங்கள் வீட்டில் பாம்பு வந்ததை என்கிட்ட ஏன் சாமி சொல்கிறீங்கன்னு நீங்கள் பல பேர் நினைக்கலாம். இதில் இருக்க ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, இப்போ வெயில் காலம் வந்துட்டனால நீங்கள் என்ன பண்ணுங்க, அடிக்கடி கதவை திறக்கிறப்ப 2 தட்டு தட்டுங்க. பாம்புக்கு காது கேட்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், கதவை 2 தட்டு தட்டுனீங்கன்னா அது ஓடிரும். என்ன, நாங்கள் வந்து கிராமத்தில் கூட இல்லை, டவுனில் தான் இருக்கோம். பக்கத்தில் வயல் எதுவும் கிடையாது. இருந்தாலும் எங்கள் சைடும் எங்கிட்டேருந்து வருதுன்னு தெரியாது. அவன் செம்ம வளர்த்தி பாம்பு. ஆனால் நான் அந்த இடத்துல வீடியோ எடுக்க முடியல. எனக்கு பயத்தில் அதை எப்படியோ அதை வந்து அடிச்சிடணும். இல்லாட்டி யார் வீட்டுக்குள்ளே போகுதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. நம்ம எனி டைமும் கதவை சாத்தி வச்சுருக்க மாட்டோம். நான் எங்கள் டோரை வந்து நாங்கள் திடீர்னு சாத்திருப்போம், திடீர்னு திறப்போம். அது எப்போ உள்ளே வருது நம்ம அதை கண்ணு வருதுன்னு பார்த்துட்டு இருக்க முடியாது. நம்ம வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, முடியாதவங்க இருக்காங்க. நம்ம யாரையும் எதுவும் சொல்ல முடியாது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், கதவு வெயில் காலனால திறக்கிறப்ப காலையில் சரி நம்ம 2 தட்டு தட்டிட்டு அந்த சவுண்டுக்கு அது ஓடிடும். முதல்ல காலை வெளியில் வைக்கிறப்ப வெளியில் ஏதாவது இருக்குதான்னு நல்லா செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் காலை வைங்க. எல்லாத்தோட சேஃப்டிக்காகவும் நான் சொல்கிறேன். Thank you.